நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் யாருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா எவிடன்ஸ் எப்படி எப்படி கலெக்ட் பண்ணோம், ஹாஸ்பிட்டல் போய் சிசிடிவி கேமரா அது ஒரு எவிடன்ஸ், மறுபக்கம் நம்ம ஜானகிக்கிறாங்கல்ல அவங்கள வச்சு பைரவியும் மறுபக்கம் அந்த போலீஸும் பேசுன ஒரு ஆடியோ, இது ரெண்டுத்தையும் வச்சு கலக்க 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 போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா இது கூட முக்கியமான எவிடன்ஸ், அதாவது அந்த ஆறுமுகம் அவனையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம இலக்கியா ஜெயில இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இலக்கியா வெளியே வந்துருவாங்க. ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யார் யார் மாட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அஞ்சலி, மறுபக்கம் பைரவி, அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே, அந்த டாக்டர், இன்னும் 3 டாக்டர். இந்த எல்லா டாக்டரும் ஒரே மட்டும் மாட்ட போறாங்க. மாட்டுறதோட மட்டும் இல்லாம இவங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்சு கூட்டம் அடிக்க போறாங்க, ஜெயில போய் களி தின்ன போறாங்க. ஏன்டா எல்லாரையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு விஷயத்திலயும் ஒரு ஒருத்தர் சம்மந்தப்பட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவை சுத்தி நடக்கிற விஷயத்துல எல்லாத்துலயும் இத்தனை பேரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. 6 பேரும். இந்த 6 பேரும் சும்மா விடக்கூடாது. ஏன் நம்ம கௌதமே விட்டாலும் நீதிமன்றம் சும்மா விடாதுங்க, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரும். அது மட்டும் இல்லாம நம்ம 5 வயசுல குழந்தையே இல்லை, இந்த மாதிரி எத்தனை பேருக்கு குழந்தை இருந்தும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லாத குழந்தையே இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. காசுக்காக என்ன வேணாலும் ஆசைப்படுவாங்க, காசுக்காக குழந்தையும் அழிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆளுங்களால எப்பவுமே நம்ம கூடவே வச்சுக்க கூடாது, அது நம்மளுக்கு தான் சரியான ஒரு ஆப்பா அமைஞ்சிடும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து தாறு மாறு தக்காளி சோறா அப்படியே சும்மா போய் கோவப்படுறாங்க. யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி கிட்ட. என்ன அஞ்சலி முட்டாள்தனமா பண்ணி வச்சிருக்க, உன் வயித்துல குழந்தை இல்லைன்ற விஷயத்த என்கிட்ட சொல்ல மாட்டியா? இப்ப பார்த்து எத்தனை பேருக்கு எத்தனை சிக்கல், நாளைக்கு அவன் வந்து கரெக்டா கௌதம் அந்த எவிடன்ஸ் என்னட்டானா அதுக்கப்புறம் மொத்த மொத்த ஆளுங்களும் நம்ம மாட்டுவோம், அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இலக்கியா மனசு வச்சா மட்டும்தான் முடியும், இலக்கியாலாம் மனசு வச்சிருவா, இலக்கியா பத்தி எனக்கு தெரியும். அடியை நான் சொல்றது உனக்கு புரியுதா? இந்த மண்டையில ஏறுதா? நம்ம மேல தப்பு இருக்கு, அதை நான் சொல்றேன், உனக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கு மேல நீ திரும்ப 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 பேசிட்டு இருக்க, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க நம்ம பைரவி. ஆனா என்னதான் சொன்னாலும், என்னதான் படிச்சு படிச்சு பளிச்சுன்னு சொன்னாலும், பளிச்சு இல்லைன்னு சொன்னாலும் இவங்க ஏத்துக்க போறதில்லை. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ணதான் ரைட்டு. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அஞ்சலி நான் பண்ணதாடா ரைட்டு, மத்த யார் பண்ணாதான் ரைட் இல்லடா, நான் ஒத்துக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அஞ்சலியோட எப்பவுமே கெப்பாசிட்டியில இருக்கு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் கௌதம் எப்படியாவது இலக்கிய வெளியே வர போறா. அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாருக்கும் போயிட்டு ஒரு மிரட்டல் விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இலக்கியோட தம்பி, அதாவது நம்ம கௌதமோட மச்சான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இல்ல மாமா வேணாம், நம்ம போய் எதனா சொல்லி அந்த எவிடன்ஸை நம்ம கிட்ட இருந்து தூக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம அக்கா வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம மத்தபடி மத்த வேலையை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது கரெக்டா தான்டா இருக்கு, நீ சொல்ற பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, இது போலதான் நம்ம செய்யணும், கரெக்டா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும், இல்லைன்னா இவங்க கிட்ட நம்ம உஷாரா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இது கேட்கும்போது நமக்கும் நல்லாவே புரியுது, எல்லாமே எது எதுங்க உண்மை இருக்கு, எங்கெங்க பொய் இருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது, புரியுது, அறியுது. அதனால என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். அதனால அதவே கரெக்டா பண்ணி அதவே கரெக்டா செஞ்சா வாழ்க்கையில எல்லாமே ஸ்மூத்தாகவும் ஒரு பக்கம் கியூட்டாகவும் போகும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.